இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டே, ஐவிஎஃப் மூலமாக கன்சீவ் ஆனால் கண்டிப்பாக சர்விக்ஸுக்கு வந்து ஸ்டிச் போடணுமா, என்சர்க்லாஜ் பண்ணணுமா அப்படிங்கிறது தான். அப்படி கிடையவே கிடையாது. எல்லா ஐவிஎஃப் ப்ரெக்னன்சிக்கும் நம்ம ஸ்டிச் போட வேண்டியது கிடையாது. இண்டிகேட்டட் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம போடுறோம். இப்போ அவங்களுக்கு மூணு வகையாக அதை நாங்கள் பிரிக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்ட்ரி இண்டிகேஷன் சொல்லுவோம். ஆல்ரெடி அவங்களுக்கு ப்ரீவியஸ் ஏதாவது ப்ரெக்னன்சியில் இது மாதிரி ரெண்டாவது ட்ரைமஸ்டரில் அபார்ஷன் ஏதாவது ஆயிருக்கு, திரும்ப திரும்ப மிஸ்கேரேஜ் ஆயிருக்கு, அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கு சர்விக்கல் ஸ்டிச் தேவைப்படும். இல்லை இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்க ப்ரெக்னன்சிலேயே நம்ம ரெகுலராக ஒரு ஸ்கேன் பார்த்துட்டு இருக்கிறப்ப அவங்களோட சர்விக்ஸ் கர்ப்பப்பையோட வாய்ப்பகுதி வந்து 2.5 சென்டிமீட்டருக்கும் கம்மியாக தான் லென்த் இருக்குன்னாலும் அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கும் ஸ்டிச் தேவைப்படும். இதை தவிர்த்து எமர்ஜென்சியாக ஸ்டிச் பண்ணுறது, அதாவது அவங்களோட கர்ப்பப்பை வாய்ப்பகுதி இனிஷியலாக வந்து பார்த்தா லென்த் நல்லா இருக்கும். பட் ஒரு 14, 16 வாரத்துக்கு அப்புறம் பார்க்குறப்ப சடனாக வந்து கர்ப்பப்பை வாய்ப்பகுதி ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எமர்ஜென்சியாக சர்விக்ஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி தேவையாக இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு மட்டும்தான் ஐவிஎஃப் கன்செப்ஷனாக இருந்தாலுமே நம்ம ஸ்டிச் போடுறோம்.